பொதுவாகவே ஒரு கஷ்டமான காலகட்டத்தில் தான் இந்த மீனராசி அன்பர்கள் நீங்கள் கடந்து வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. ஒன்று வீட்டில் பிரச்சனை, இல்லைன்னா உடம்புல பிரச்சனை, இல்லைன்னா வெளியிடத்துல பிரச்சனை, ஏகப்பட்ட மன அழுத்தத்துக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் மீனராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப உறவு கிட்ட என்னதான் பொறுமையாக இருந்தாலும் பேச்சில் கவனமாக இருந்தாலும் பாதிப்புங்கிறது கொடுத்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதுவுமே இந்த நேரம் நாளுக்கு நாள் மனசுல ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை தான் மீனராசி அன்பர்கள் வாழ்ந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. என்னதான் குடும்பத்துல இருக்கட்டும் இந்த நேரம் பொறுத்து போனாலும் கொஞ்சம் பாதிப்புங்கிறது கொடுத்துருக்கோம். வெளியிடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனித நேயங்கிறது கொஞ்சமும் இருந்திருக்காதுங்க. என்னதான் நீங்க இந்த நேரம் செயல்பட்டாலும் உழைப்பை கொடுத்தாலும் ஒரு நல்ல பேர் வாங்க முடியாத சூழ்நிலை தான். நல்ல பேர் வாங்கலைன்னாலும் பரவாயில்ல, வீண் பழி சுமத்தாம இருந்துட்டா போதாதாங்கிற ஒரு குறை தான் உங்க மனசுல இருந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. எதிரிகள் தொல்லை நாளுக்கு நாள் அதிகமா இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம சகோதர சகோதரி வகையிலும் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு பாதிப்புங்கிறது இல்லாம இருந்திருக்காதுங்க. நீங்க இருக்கிறீங்களா இல்லையான்னு கூட திரும்பி பார்க்காத அளவுக்கு ஒரு நிலைமைங்கிறது இருந்திருக்கும். அந்த அளவுக்கு இந்த நேரத்துல உங்களுக்கு பாதிப்பு தான். ஆனா மன உறுதியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. ஏன்னா இது வரக்கூடிய நாட்கள்ல தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம். வியாபாரம் தொழில் சூடு பிடிக்கக்கூடிய நேரம், நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது. உண்மையான நிலைமை என்னங்கிறது மற்றவங்களும் புரிஞ்சுக்க போறாங்க, நீங்களுமே இந்த நேரம் நல்லா புரிஞ்சுக்க போறீங்க. யாராலும் எந்த பயனும் இல்லைங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம் தான். அதே மாதிரி எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய நேரம், வீண் வம்பு வழக்குல இருந்து விடப்படக்கூடிய நேரம். இந்த நேரம் பண வருமானம் சிறப்பா இருக்குது. வெளியில கொடுத்திருந்த பணம் திரும்ப கைக்கு வரக்கூடிய நேரம். நிறைய பேருக்கு நிறைய இடத்துல குடியிருக்கிற வீடு பிடிக்காம, செய்யக்கூடிய தொழில் பிடிக்காம வேற இடத்துக்கு எல்லாமே குடிபெயரக்கூடியவங்க இருந்திருப்பீங்க. நீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல மாற்றம் பெற போறீங்க. என்ன நடக்குமோன்னு பயந்துகிட்டு இருந்த விஷயம் எல்லாமே இனி நல்லதா நடக்கக்கூடிய வாய்ப்பு. அந்த வகையில மீன ராசி அன்பர்களுக்கு எந்தெந்த விஷயம் எல்லாமே சாதகமா இருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்க இந்த வழிபாடு செய்யறதால ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். அப்படி நீங்க எந்த வழிபாட்டை செய்யணும், இதையுமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்துல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். வேலையில பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய நாட்கள நல்ல மாற்றம் தாங்க. நிறைய பேருக்கு வேலை செய்யவே பிடிச்சிருக்காது. மனசுல நிம்மதி இருந்தா தானே வேலை செய்ய முடியும். ஏதாவது ஒரு வகையில வேலை சும்மா இருந்ததுல அது மாறுது. வருமானம் சீரமைக்கூடிய வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. நிறைய பேருக்கு இடமாற்றம் வேணும்னு நினைப்பீங்க. இடமாற்றம் சம்பந்தப்பட்ட முயற்சி நீங்க தாராளமா செய்யலாம், உங்களுக்கு கிடைக்கும். வேலையில மேல் அதிகாரிகளுடைய அன்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. ஒரு மரியாதைங்கிறது கிடைக்குங்க இந்த நேரம். ஆனா நீங்களுமே இந்த நேரம் யார்கிட்ட நெருக்கம் காட்டுறது வேண்டாம். ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது இந்த நேரம் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாங்க. யார்கிட்ட அதிகம் நெருக்கம் காட்டாதீங்க.
ஏன்னா பழகக்கூடியவங்க எல்லாருமே இந்த நேரம் உண்மையா பழகுறாங்களான்னு தெரியாது. வார்த்தையை வாங்குறதுக்காக பழகக்கூடியவங்க கொஞ்சம் நேரம் உண்டு. மீன ராசிக்கு இந்த நேரத்துல இந்த பாதிப்பு உண்டுதான். நல்லவங்க நம்பி ஏமாந்துடாதீங்க. கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனம் கொடுக்க பாருங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு இருந்துட்டு வந்தா வேலையில சிறப்பா இருக்குது. வியாபார ரீதியா எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் சிறப்பு தாங்க. கொஞ்சம் போட்டி போறாம இல்லாமலாம் இல்லை, ஆனா பொறுப்போட செயல்பட்டீங்கன்னா எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய நேரம் தான். சமயோஜித புத்திங்கிறது வேலை செய்யும். மீன ராசிக்கு இது இயல்புலேயே ஒண்ணு. ஒரு பிரச்சனை இருந்தா கூட அந்த பிரச்சனைக்கு என்ன ஒரு மாற்று வழின்னு யோசிக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய பிரச்சனையிலிருந்து தப்பிக்க போறீங்க. சமயோஜிதனமா யோசிக்க போறீங்க. நிறைய மாற்றம் காத்திருக்குது. இந்த நேரம் கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க நிறைய நல்ல வாய்ப்பு காத்திருக்கக்கூடிய நேரங்க. படிப்படியாக தான் வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. முயற்சி கைவிட்டுறாதீங்க. வெற்றிக்கான பாதை இந்த பாதைன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, குடும்பத்துல ஒரு சண்டை சச்சரவாவே இருந்திருக்கும். நிம்மதியா இருந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு கவலைப்படக்கூடியவங்களாவே இருந்திருப்பீங்க. எனக்கு காசு பணம் அடுத்தபட்சம், ஒரு அமைதி கிடைச்சிட்டா போதும், இந்த பயம் இல்லாம ஒரு பதட்டம் இல்லாம எதிர்காலத்தை நினைச்சு கவலை இல்லாம வாழ்ந்துட்டா போதும்னு நினைக்கக்கூடிய பெண்கள் அதிகமானவங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் பெண்களா இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்துல நிறைய பாதிப்பு தான். ஆண்களா இருக்கக்கூடியவங்க கூட ஏதாவது ஒரு வகையில சமாளிச்சிருவாங்க. ஆனா பெண்கள் பொறுத்த வரைக்குமே சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம ஏகப்பட்ட பாதிப்பை சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களே சிறப்பாக தான் இருக்குது. ஆனாலுமே கொஞ்சம் நீங்க வாழ்க்கை துணை கிட்ட அனுசரிச்சு தான் போயாகணும். வாக்குவாதம் வேண்டாம். வாக்குவாதம் வராம இருக்காது. கொஞ்சம் நீங்க இந்த நேரம் விட்டு பிடிக்க பாருங்க. மற்றபடி குடும்ப வாழ்க்கை சிறப்பு தான். மாணவர்களுக்கு அற்புதமா இருக்குது. அபார ஞாபக சக்தி கிடைக்கக்கூடிய நேரம். விளையாட்டுல அதிகமா கவனம் செலுத்துறதை விட இந்த நேரம் படிப்புல கவனம் செலுத்துனீங்கன்னா எதிர்காலம் சிறப்பா இருக்குங்க. பெத்தவங்களுடைய ஆதரவு சிறப்பா இருக்குது. ஆசிரியருடைய ஆதரவு சிறப்பா இருக்குது. முடிவு உங்க கையில. விளையாட்டுல கவனம் செலுத்தாதீங்க, படிப்புல கவனம் செலுத்துங்க. எதிர்காலம் சிறப்படையக்கூடிய நேரம் இந்த நேரம் மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. திட்டமிட்டு இந்த நேரம் எந்த வேலை செஞ்சாலும் மீனராசி அன்பர்களுக்கு அற்புதமா முடியும். எந்த பாதிப்பும் இல்லை. முன்னாடி இருந்த நிலைமைங்கிறது இந்த வாரத்தால இல்லை. அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் சிறப்பாக தான் இருக்குது. மனசுக்கு நிம்மதி கிடைக்கும், ஒரு நம்பிக்கை உண்டாகும். இந்த நேரத்துல தெய்வத்தோட அருளுங்கிறது நிறைஞ்சிருக்கு. இயல்பாவே தெய்வாம்சம் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த மீனராசி அன்பர்களுக்கு உங்களை வழி நடத்தக்கூடிய ஒரு அமைப்புன்னு பாத்தீங்கன்னா எந்த கஷ்டமா இருந்தாலும் தெய்வத்தோட அனுகிரகங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் நிறைஞ்சிருக்குது. அதனால தெய்வத்தை நம்புங்க, ஆலய வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். ராசிக்கு அதிசார குருவோட பார்வை இந்த நேரம் மீன ராசிக்கு ஒரு தைரியம் கிடைக்குங்க, ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். வர்றது வரட்டும், எதுவா இருந்தா என்ன பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இதுவே உங்களுக்கு வெற்றிக்கான வழின்னு சொல்லலாம். ஒரு பிரகாசமான எதிர்காலம் உங்களுக்கு இனி ஆரம்பமாக போகுதுன்னு சொல்லலாங்க. வேலையில நிறைய பணி கொடுப்பாங்க, வேலை சுமை கொடுப்பாங்க. ஆனா அது எல்லாமே செஞ்சு முடிச்சு நல்ல பேர் வாங்குவீங்க. இறுதியில தான் சொல்லுவீங்க இவ்வளவுதானாங்கிற மாதிரிதான் இருக்கும். ஆனா ஆரம்பத்துல கொஞ்சம் கடுமையா இருக்கிற மாதிரி இருக்கும் எந்த வேலையா இருந்தாலும். ஆனா இறுதியில நல்ல மாற்றம் தான். தொழிலே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. நிறைய பேர் ஊர் விட்டு ஊர் போகக்கூடிய வாய்ப்பு, தொழில் சம்பந்தமா வேறு இடத்துக்கு இடம்பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தொலைஞ்சு போன பொருள் எல்லாமே, திருடு போன பொருளா இருக்கட்டும், ஒரு கை மறதியை வச்சுட்டீங்க, அது என்னன்னு உங்களுக்கு தெரியல, அது எந்த இடம்னு தெரியல, அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே அந்த மறதியா வச்ச விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாரமா அமைஞ்சிருக்கு. கடன் தொகை தாங்க உங்களுக்கு பெரிய பிரச்சனையே. கடனை சமாளிக்கிறது தான் பெரிய பிரச்சனையே.
பெரும்பாலும் சாப்பாட்டுக்கு இல்லாம கூட இருந்துடலாம். ஆனா வாங்கின பக்கம் ஒரு கடனை கட்டிட்டா போதும்னு நினைக்கக்கூடியவங்க அந்த நேரம் பெரும்பாலானவங்க புலம்புறீங்க. அவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் தாங்க. கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். அதாவது வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்குது. அதுல எந்த தடையுமே இல்லை. முயற்சி கொடுத்தீங்கன்னா வருமானம் வரும். இதுக்கு முன்னாடி நீங்க வருமானம் கொண்டு வந்தா கூட ஏதாவது ஒரு வகையில பணம் செலவாயிரும். கையில காசு வரதுக்கு முன்னாடி செலவுங்கிறது ஒரு பட்டியல் கணக்கா இருந்திருக்கும். ஆனா அந்த நிலைமை மாறுது. இனி நீங்க கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான பொருள் உதவி கிடைக்கும். சகோதர வகையிலுமே சிறப்பா இருக்குது. இளைய சகோதர வகையில திருமணம் சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, அதுல நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்கள்ல மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த காலத்துல இந்த பொன் பொருள் சேர்க்கை எல்லாமே சிறப்பா இருக்குதுங்க. செவ்வாயும் வலிமையா இருக்கிறதால, ராசநாதன் குருவும் உச்சமா இருக்கிறதால இந்த ரெண்டு அமைப்பு மீனராசிக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்பு தான். அதே மாதிரி பல சிரமப்பட்டிருப்பீங்கல்ல, நிறைய விஷயங்கள் மனசுல பட்டுப்பட்டு ஒரு வலிமை அடைஞ்சு நிக்கிறீங்க. இனி எந்த கஷ்டமா இருந்தாலும் தப்பிச்சுக்கலாம், ஒரு தெளிவு கிடைக்கும், பாத்துக்கலாங்கிற ஒரு எண்ணம் வரும். அதுவே பல துன்பங்களிலிருந்து நீங்க மீண்டு வரக்கூடிய நேரம். குருவே உங்க ராசி அதிபதி குருவே உங்களுக்கு எல்லாவும் நின்று வழிகாட்டியா இருக்க போறாரு. சகோதர உறவு வகையில நல்ல பலன் கிடைக்கும். கடன் சும குறையும். உங்க விருப்பப்படி ஊர் மாற்றம் இடம் மாற்றம் நடக்கக்கூடிய நேரம், இந்த சுபகாரியம் நடக்கக்கூடிய நேரம் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. என்ன ஒண்ணு, இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு தேவை இருந்தால் அதை நீங்கள் கடன் வாங்கி செலவு செய்யற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியங்கிறது நேரம் இருக்காது. ஒரு செலவு இருக்குன்னா அதுக்கு தகுந்த வருமான வழி ஏற்பட்ட பின்னாடி தான் உங்களுக்கு ஒரு செலவு இருக்கக்கூடிய நேரம். ஆனால் சேமிப்பிற்கு வாய்ப்பு இல்லை. அதே சமயம் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் கொடுங்க. தேவையில்லாத மனக்குழப்பத்தை விடுங்க. நடந்து முடிஞ்சதை பத்தி யோசிக்க வேண்டாம். நல்ல ஓய்வு வேணும், நல்ல தூக்கம் வேணும். இது இருந்துட்டாலே போதும், உங்களுக்கு ஆரோக்கியத்துல பாதிப்பு இல்லை, டென்ஷனுங்கிறது இல்லை. தொடர்ந்து நீங்க எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் கவனச்சிதறல் இல்லாம, மனக்கலக்கு இல்லாம ரிலாக்ஸா ஒரு வேலை செய்ய பாருங்க. அது அற்புதமா முடியும். இது ஒண்ணுதான் உங்களுக்கு வழி. தொடர்ந்து பாதிப்பு இருக்குது, மனசுல ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களால முடிஞ்சதை ஒரு நபருக்காவது அன்னதானம் மாதிரியான விஷயத்தை நீங்க ஏற்படுத்த பாருங்க. அன்னதானம் செய்யுங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி மீனராசி அன்பர்கள் இந்த நேரத்துல நீங்க பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுக்கோங்க. வீட்டுக்கு பக்கத்துல எந்த பெண் தெய்வம் இருந்தாலும் சரிங்க, அங்க நீங்க இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்கள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது இன்னும் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். என்னைக்குமே குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. கூடவே இருந்து காக்கக்கூடிய ஒரு தெய்வம் உங்க குலதெய்வம் தான். அதனால குலதெய்வத்துக்குமே நீங்க இந்த நேரம் வழிபாடு செய்யறது நல்லதுதான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் நல்ல நேரம் தான். ராசநாதன் குருவோட பார்வை இருக்குது. இத்தனை நாளா எதெல்லாம் பிரச்சனையா இருந்துச்சோ, எதெல்லாம் உங்களுக்கு கஷ்டத்தை குடிச்சோ அது எல்லாமே மெல்ல மெல்ல நீங்கும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. அந்தஸ்து கௌரவம் சிறப்பா இருக்கு. தொழில் வியாபாரத்துல பாதிப்பு இல்லை, லாபம் பார்க்கலாம், முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலுமே ஒற்றுமைங்கிறது கிடைக்குங்க. நிறைய பேருக்கு நீங்க ஆசைப்பட்ட கோவிலுக்கு போக முடியல, வேண்டுதலை நிறைவேற்ற முடியலன்னு தவிச்சிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். வேண்டுதலை நிறைவேற்ற பாருங்க. மனசுல நிம்மதி கிடைக்கிறது மட்டும் இல்லாம அடுத்தடுத்த முயற்சி சிறப்பா இருக்கும். புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்கு. ரொம்ப நாளா இழுபறியா இருந்த வேலை நல்லபடியா முடியும்.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சனியோட வக்கர அமைப்பை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் கொஞ்சம் திடீர் செலவு வந்திருக்கும், காசு பணம் வரத்துக்கு முன்னாடி செலவாக இருந்திருக்கும், அலைச்சலாக இருந்திருக்கும், நிறைய சங்கடப்பட்டிருப்பீங்க. ஆனால் என்ன அப்படி இல்லை, ஏதாவது ஒரு வகையில் உதவி கிடைக்குங்க. ரொம்ப முக்கியமாக மனசுல சஞ்சலம் வேண்டாங்க, எதை பார்த்தும் பயப்பட வேண்டாங்க. தப்பான வழிகாட்டுதல்ங்கிறது நேரம் செய்வாங்க. அதனால யார்கிட்டையும் நெருக்கம் காட்டாதீங்க, நம்பி பழகாதீங்க. நிறைய படிப்புனையும் நீங்கள் ஏற்கனவே கற்றுக்கிட்டீங்க, அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. எதிர்ப்பு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சமாளிக்கிற சூழ்நிலை தான். பாதிப்புங்கிறது பெருசாக இல்லை, முன்னாடி விட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். குழந்தைகள் வழியில உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. குழந்தைகளுக்காக இந்த நேரம் நீங்கள் எது செஞ்சாலும் சிறப்பு தான். அதே மாதிரி இந்த மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க கொஞ்சம் அதை சரியான முறையில் எடுத்துக்கொள்ள பாருங்க. மருத்துவருடைய பரிந்துரை இல்லாமல் எதுவும் எடுத்துக்க வேண்டாம். வயசானவங்களா இருந்தால் கொஞ்சம் இந்த சர்க்கரை, சுகர், ப்ரெஷர் மாதிரியான பிரச்சனையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். பெண்களுக்குமே இந்த நேரம் சிறப்பு தான். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்க்குற விஷயம் கிடைக்குங்க. இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்குது. குடும்பத்திலையும் நல்ல நேரம் தான். கொஞ்சம் எதுக்கு எடுத்தாலும் அலைச்சல் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு நல்ல நேரம் தாங்க. வேலையில கவனமாக இருக்கணும். வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும். முன்னேற்றம், வியாபாரம், தொழில் எல்லாமே சிறப்பு தான். மனசுல நிம்மதி தான் இல்லை. நிம்மதியாக இருக்கணும்னா முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் உங்கள் மனசுக்கு விருப்பப்பட்ட விஷயத்தை செய்ய பாருங்க. சிலருக்கு இந்த பாட்டு கேட்கறது பிடிக்கும், யோகா தியானம் மாதிரி செய்யறது பிடிக்கும், ஆலய வழிபாடு செய்யறது பிடிக்கும். அந்த மாதிரி செய்ய பாருங்க, சிறப்பாக இருக்கு. நீங்கள் பொதுவாகவே இந்த நேரத்தில் பெருமாள் வழிபாடு செய்யுங்க.